ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அக்டோபர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபது, ஓகே, அந்த நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா வந்தது போனது அப்படிங்கிற மேட்டர்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸாக எடுக்கிறது இல்லை. ஓகே, எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், ஓகேவா? ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கிறோம், அந்த பத்து கரண்ட் அஃபேர்ஸ் தான் டெய்லியும் போட்டுருக்குறோம். ஸோ கண்டிப்பாக இதையே நீங்கள் என்ன பண்ணிட்டுவாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எல்லா குரூப் ஆஃப் எக்ஸாமுக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும். ஓகேவா? அதனால் இது வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்க்கு போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து ஷேரிங் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவாக இருக்கட்டும், ஓகேவா, குரூப் மெம்பர்ஸாக இருக்கட்டும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், என்னுடைய வீடியோஸ் லிங்க்ஸ் எல்லாம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஷேர் கொடுங்க. ஓகே, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அவங்களும் யூஸ்ஃபுல் அடையட்டும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இன்றைக்கி நம்ம இந்த கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகலாம் வாங்க. சரி, ஓகே, இன்றைக்கான ஃபஸ்ட் கரண்ட் அஃபேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆயுஷ் திட்டத்திற்கான மண்டல மூல களஞ்சியம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ ஆயுஷ் திட்டம், ஓகேவா, இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை. ஸோ தமிழ்நாடு சென்னையில் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஆயுஷ் திட்டத்திற்கான மண்டல மூல களஞ்சியம் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா காணொலி மூலம் யார் தொடங்கி வச்சாங்க அப்படின்னா மத்திய ஆயுஷ் அமைச்சர். நல்லா இந்த பேர்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸ்ரீபத் எஸ்ஓ நாயக். ஓகேவா? ஸ்ரீபத் எஸ்ஓ நாயக் அப்படிங்கிற நம்ம மத்திய ஆயுஷ் அமைச்சர். ஓகேவா? அவர் தான் என்ன பண்ணியிருக்கிறார், காணொலி மூலமாக இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா திறந்து வச்சிருக்கிறாரு. இது ஆயுஷ் திட்டத்திற்கான மண்டல மூல களஞ்சியம். ஓகேவா? மூல களஞ்சியம் சென்னை. ஓகேவா? சரி, ஓகே. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மருத்துவ தாவரங்களை பயிரிடுதல். ஓகேவா? ஸோ மருத்துவ தாவரங்களை பயிரிடுதல் தான் இதனுடைய நோக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா யார் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த மண்டல மூல களஞ்சியம் தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை அதை பண்ணுறதுக்காக தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க, மருத்துவ தாவரங்களை பயிரிடுதல். ஓகேவா? ஸோ மருத்துவ தாவரங்களை பயிரிடுறதுக்காக தான் இதை வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. யார் யாருன்னா, அதாவது மத்திய தாவரம், ஓகேவா? ஸோ மத்திய ஒன் ஒன் மினிட், மத்திய தாவர வாரியம் ப்ளஸ் இந்த ஆயுஷ் அமைச்சகம். ஓகேவா? மத்திய அதாவது தேசிய தாவர வாரியம்னு ஒரு வாரியம் இருக்குது, ப்ளஸ் அதோட இந்த ஆயுஷ் அமைச்சகம், இது ரெண்டும் சேர்த்து தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மண்டல மூல களஞ்சியத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணி அந்த என்னது மருத்துவ தாவரத்தை என்ன பண்ணுறாங்க, பயிரிடுதலை என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக தொடங்கப்பட்டது தான் இது. ஓகேவா? ஸோ அதை வந்து ஸ்டார்ட் பண்ணவர் யார், மத்திய ஆயுஷ் அமைச்சர் ஸ்ரீபத் யெசோ நாயக் சென்னையில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? வெரி இம்பார்ட்டண்ட் தமிழ்நாடு மேட்ரு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், Okay, next important current affair என்னென்னு பார்த்தீங்கன்னா நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த நடுக்கல். ஓகே, ஸோ எங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? நானூறு ஆண்டுகள். இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை, மதுரை மாவட்டம் நெல்பேட்டை. ஓகேவா? ஸோ மதுரை மாவட்டம் நெல்பேட்டை, அந்த இடம் நல்லா பார்த்துக்கோங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த நடுக்கல் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ நடுக்கலுக்கு ஓகேவா, நடுக்கல் அப்படின்னா எதுக்கு? போரில் வீரம் மரணமடைந்த வீரர்களுக்காக நடப்படுறது. ஓகேவா? நடப்படுறதுக்கு பேர் தான் என்னது? நடுக்கல். ஓகேவா? ஸோ இந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த வீரர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீரர்களுடைய பேரும் இருந்திருக்குது. இந்த நடுக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீரர்களுடைய பேரும் இருந்திருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா அவங்க மனைவியோட பேரும் இருந்திருக்குது. ஓகேவா? ஸோ அவங்க அதாவது ஹஸ்பண்ட் இறந்தோடனே அவங்க ஒய் ஒய்ஃப் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த உடன்கட்டை ஏறுதல் சதி. ஓகேவா? சதி உடன்படிக்கையின்படி அவங்களும் இருந்திருப்பாங்க போல் தெரியுது. ஓகேவா? அதனால் அவங்க ரெண்டு பேர்த்து பேரும் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் இந்த நடுக்கலுக்கு இன்னொரு பேர் என்னது? சதிக்கல். சதி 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 என்னும் உடன்கட்டை ஏறதுனால சதிக்கல் அப்படின்னு சொல்லிட்டும் இன்னொரு பேர் இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ மதுரை மாவட்டம் நெல்பேட்டை. ஓகேவா? Next one, next important current affair என்னென்னு பார்த்தீங்கன்னா உலக அளவில் ரெண்டாயிரத்தி இருபது தொழிலாளர்களின் உரிமையை பாதுகாக்கும் குறியீட்டு நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத் இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ நூற்றி ஐம்பத்தி ஓராவது இடம் வந்திருக்குது. ஓகேவா? ஸோ மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு நாடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டிக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை நடத்தினது யாருன்னு, ஸோ இந்த இண்ட இண்டெக்ஸை வெளியிட்டது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்ஃபேம். நேற்று இந்த வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஸோ ஆக்ஸ்ஃபேம் அப்படிங்கக்கூடிய ஆஃபெக்ஸ் ஆக்ஸ்ஃபேம் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஸ்டியூட் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த குறியீடை வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஓராவது இடத்துல வந்திருக்குது. மொத்தம் அதுக்கு எடுத்துக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு நாடுகள் எடுத்துருக்குறாங்க. ஓகேவா? போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓகேவா? போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது இடத்துல இருந்துச்சு. இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஓராவது இடத்துல வந்திருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா தொழிலாளர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சரியான உரிமை வழங்கப்படவில்லை. ஓகேவா? தொழிலாளர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல உரிமை இல்லை. ஓகேவா? அதே மாதிரி போதிய வேலை வாய்ப்புமின்மை, வேலை வாய்ப்பின்மை. ஓகேவா? போதிய வேலை வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த ரெண்டு காரணத்தினால தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்தியாவுக்கு நூற்றி ஐம்பத்தி ஓராவது இடம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆக்ஸ்ஃபார்ம் இண்டெக்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கொடுத்துருக்கு. ஓகேவா? Next current affairs. Okay, next very important என்னென்னு பார்த்தீங்கன்னா லான்சென்ட் மருத்துவ இதழ் ஓகே ஆய்வில் இந்தியா எந்த ஆண்டிற்குள் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் ஓகேவா என தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூன்றாவது பெரிய ஓகேவா மூணாவது பெரிய பொருளாதாரமாக மாறும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே.
ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் என்ன ஆயிரும், இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் ஃபஸ்ட்டு யார்? ஸோ அமெரிக்கா ஃபஸ்ட்டு இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சீனா இருக்குது. ஓகேவா? மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஜப்பான் என்னது அடிச்சுட்டு இந்தியா வந்து என்ன ஆயிரும், மூணாவது இடத்துக்கு வந்துடும் ரெண்டாயிரத்தி ஐம்பதில் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கிறாங்க, இந்த லான்சன் மருத்துவ இதில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தன்னுடைய ஆய்வில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படியே கண்டிப்பாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்தியா உலகின் எத்தனாவது பெரிய பொருளாதாரமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது பெரிய பொருளாதாரமாக இருந்துச்சு. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா இருந்துச்சு. ஓகேவா? இப்போ இதே இந்த லான்சென்ட், ஓகேவா, இந்த லான்சன் மருத்துவ இதில் இருக்கிறாங்களா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பெரிய பொருளாதாரமாக மாறும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? நாலாவது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன் யூஎஸ்ஏ, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சைனா, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானு. இப்போ நாலாவதாக யார் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க, ஸோ இந்தியாவை வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த லான்சன் மருத்துவ இதழ். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐம்பதில் என்ன ஆயிரும்னு சொல்லியிருக்கிறாங்க, ஜப்பானை கிராஸ் பண்ணிவிட்டு இந்த ஜப்பானையும் கிராஸ் பண்ணிட்டு மூணாவது இடத்துக்கு இந்தியா வந்துருன்னு சொல்லியிருக்கிறாங்க. புரியுதா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் ஏழாவது இடம், ரெண்டாயிரத்தி முப்பதில் நாலாவது இடம், ரெண்டாயிரத்தி ஐம்பதில் மூணாவது இடம். அப்படி தான் இந்த கருத்து கணிப்பில் இவங்க லான்செட் மருத்துவ இதழ் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? Next one, next important current affair என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிஷன் சக்தி திட்டம் எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஓகேவா? உத்தரப்பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு. ஓகேவா? ஸோ அந்த கிராமப்புற பெண்களாக இருக்கட்டும், ஓகேவா, அதே மாதிரி ஸ்கூல் போகிற பெண்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஸோ அவங்கவுங்க இடத்துல கிராமத்தில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கும் ஸ்கூல் போயிட்டு வர பெண்களுக்கும் கவர்மெண்ட் ஜாபில் அவங்க ஆஃபீஸ்லேயும் சரி, இவங்க மூணு விதமான பெண்களுக்கும் என்னது பாதுகாப்பு கொடுக்குறது. ஓகேவா? ஸோ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இந்த மிஷன் சக்தி திட்ட திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த உத்தரப்பிரதேச அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. Okay, next one. Okay, next ஒன்று பார்த்தீங்கன்னா எந்த விமான நிலையம் பசுமை நிலையமாக கட்டப்பட உள்ளது? ஸோ பசுமை நிலையம் பிளானிங். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஹோலோங்கி. ஓகேவா? ஹோலோங்கி விமான நிலையம் ஃப்ரம் ஆந்த் அருணாச்சல பிரதேஷ். ஓகேவா? ஸோ அருணாச்சல பிரதேசம். ஓகேவா? அருணாச்சல பிரதேசம். ஓகேவா? இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோலோங்கி அப்படிங்கக்கூடிய ஒரு விமான நிலையம், அதாவது பசுமை நிலையமாக கட்டப்பட்ட விமான நிலையம் என்ன பண்ணுறாங்க, கட்டுறாங்க, கட்ட போகிறாங்க. ஓகேவா? இதை வந்து பார்த்திங்கன்னா எப்போ முடிவடைஞ்சு பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து ஃபுல் ஒர்க்கும் முடிஞ்சு வந்து பயன்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வரும். ஸோ இதுக்காக ஒதுக்கப்பட்ட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பது க்ரோர்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க.
இதிலே எக்ஸ்ட்ரா இன்னொரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இடம் எவ்வளோன்னா ஸோ நான் நாலாயிரத்தி நூறு சதுர கிலோமீட்டர். ஓகேவா? ஸோ நாலாயிரம் நாலாயிரத்தி நூறு சதுர கிலோமீட்டர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இடம் இதுக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ இதை இந்த தகவல் எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? Next one. Okay, next important ஒன்று பார்த்தீங்கன்னா பழங்குடியினருக்கு தொழில்நுட்ப முயற்சி என்ற பயிற்சி முகாம் யாரால் நடத்தப்பட்டது? ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிடையாது, மூணு. ஓகேவா? ஸோ மூணு அமைப்பு சேர்ந்து தான் பண்ணியிருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரைபேட். ஓகேவா? ட்ரைபேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்திய பழங்குடியினர், ஓகேவா, இந்திய பழங்குடியினர் மேம்பாட்டு அமைச்சகம் இது வந்து பார்த்திங்கன்னா. ஓகேவா? ஸோ ட்ரைபேட் அப்படிங்கிறது என்னது, இந்திய பழங்குடியினர் மேம்பாட்டு அமைச்சகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கான்பூரில் இருக்கக்கூடிய இந்திய தொழில்நுட்ப கழகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய சிறுவன உற்பத்தி கூட்டு அமைப்பு. ஓகேவா? ஸோ மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த பழங்குடியினருக்கு தொழில்நுட்ப முயற்சி என்ற பயிற்சி என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடியினர், அதாவது எஸ்டி, இந்த ட்ரிபிள் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக தொழில் நடத்த, ஓன் பிஸ்னஸ். ஓகேவா? சொந்தமாக தொழில் நடத்தவும், ஓகேவா, ஸோ அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொள்ளவும் என்னது இந்த பயிற்சி கொடுக்கறதுக்காக இந்த முயற்சி வந்து பார்த்திங்கன்னா இவங்க மூணு பேரும் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. Okay, next one. Next வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச பேரிடர் ஆபத்து குறைப்பு தினம் அவங்க பார்த்திங்கன்னா அக்டோபர் பதிமூணு. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அதாவது அக்டோபர் பதிமூணு தான் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச பேரிடர் ஆபத்து குறைப்பு தினமாக வந்து பார்த்திங்கன்னா ஐநா அறிவிச்சிருக்குது. ஓகேவா? ஸோ இதை அறிவிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐநா. ஓகேவா? ஸோ இவங்க தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த தினத்தை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு இருபது வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நடந்த இந்த சின்ன சின்ன விபத்து அந்த ஆபத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரலும் சின்ன சின்னதாக நடந்த ஆக்சிடென்ட்ஸ் மூலமாக, ஓகேவா, என்ன நடந்திருக்குது அப்படிங்கிற ஒரு கணிப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு புள்ளி இருபது, ஓகேவா, நாலு புள்ளி இருபது பில்லியன் மக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த இருபது வருஷத்தில் நாலு புள்ளி இருபது பில்லியன் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு ஆபத்துகளில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உயிர் சேதம் கிடையாது, பாதிப்பு அடைஞ்சவங்க மட்டும். ஓகேவா? அதே மாதிரி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஏழு ட்ரில்லியன்ஸ். ஓகேவா? ஸோ ட்ரில்லியன்ஸ் யூஎஸ்ஏ டாலர். ஓகேவா? ஸோ யூஎஸ் டாலர். ஓகேவா? ரெண்டு புள்ளி ஒம்பது ஏழு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதுக்காக செலவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு கருத்து, ஒரு என்னது ஒரு கவுண்டிங் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐநா வந்து இதில் தந்திருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரலும் என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஓகேவா? அது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த தினம்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரெண்டாயிரத்தி பதிமூணு. Okay, next one.
நெக்ஸ்ட்டு இன்றைக்கான லாஸ்ட் கரண்ட் அஃபேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாஸ்திரா ராமானுஜன் ஓகே விருது இந்த ஆண்டு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாய் யூரா. ஓகேவா? சாய் யூரா அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஸர் அது. ஓகேவா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? இஸ்ரேல் நாட்டோட ஒரு ப்ரொஃபஸர். ஓகேவா? இவருக்கு தான் என்ன பார்த்தீங்கன்னா இந்த சாஸ்திரா ராமானுஜன் விருது என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் சாஸ்திரா பல்கலைக்கழகம். ஓகேவா? ஸோ இதை கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ தஞ்சாவூர் சாஸ்திரா ஸோ சாஸ்திரா பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. ஓகேவா? ஸோ இந்த பல்கலைக்கழகம் தான் என்ன பண்ணுது, இந்த இந்த விருது வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் நாட்டு ப்ரொஃபஸரான என்னது சாய் யூரா ஸோ அப்படிங்கிறவருக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த சாஸ்திரா ராமானுஜன் அப்படிங்கிற விருது என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். ஓகே, உட்காந்து நல்லா லைன் பை லைனாக பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay friends, thank you.